Naam Tamilar கட்சியினுடைய ஒரு அமைப்பின் தமிழ் பழங்குடி பாதுகாப்பு பாசறையின் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற உலக பழங்குடியினர் தின விழாவை ஒருங்கிணைத்து இந்த அருமையான ஒரு ஏற்பாட்டினை செய்திருக்கின்ற Naam Tamilar கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் குறிஞ்சியர் சமூக நீதி பேரவையின் சார்பாகவும் நான் சார்ந்த குறவர் சமுதாய மக்களின் சார்பாகவும் நன்றியினையும் பாராட்டினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இங்கு வந்து ஒரு சில மணி நேரத்திற்கு முன்னால் தான் உங்களுக்கும் ஒரு சிறிய வாய்ப்பு கொடுக்கின்றேன் என்று சொன்னபோது இந்த நோட்டு புத்தகத்திலே சிறிய குறிப்புகளை எடுத்தேன். ஆனால் எனக்கு முன்னால் பேசி அமர்ந்துள்ளவர்கள் அனைவரும் நான் குறித்து கொண்டு வந்திருந்த அனைத்து தலைப்புகளையுமே பேசிவிட்டார்கள். ஆகையால் என்னால் இங்கு பேசுவதற்கு ஒரு சப்ஜெக்ட் கூட இல்லை. அதே சமயத்தில் கடந்த 2 ஆண்டு காலமாக, அதாவது எனக்கு முன்னால் பேசி அமர்ந்தவர்கள், நான் அண்ணனுடைய Senthamizh Seeman அவருடைய செயல்பாடுகளை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தாலும் கூட, ஈரோடு இடைத்தேர்தலிலே அவரோடு கேப்டன் துரை அவர்களோடு இணைந்து ஒரு வார காலம் பணியாற்றுகின்ற வாய்ப்பினை பெற்றேன். அப்போது அவர்கள் சொன்னார்கள், இந்த சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் பயணித்த ஒரு வாகனத்தை அடித்து நொறுக்கினார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்று சொன்னார்கள். அந்த வாகனத்துக்கு சொந்தக்காரன் நான். அந்த வாகனத்தை நான் தான் இந்த பிரச்சாரத்துக்காக கொடுத்திருந்தேன். அந்த வாகனத்திலே என்னுடைய சகோதரியும் என்னுடைய அத்தையும் அந்த வாகனத்திலே அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் கூட ஒருவர் இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கின்றார், மகாலட்சுமி அவர்கள். அவர்கள் இருவரும் உயிருக்கு போராடி கொண்டு அந்த வாகனத்தின் இருக்கையின் அடியிலே படுத்துக்கொண்டார்கள். 2 மணி நேரம் அந்த வாகனத்திலே படுத்திருந்தார்கள். அந்த வாகனத்தை அடித்து நொறுக்கி துவசம் செய்தார்கள். அது மட்டுமல்ல, அண்ணன் களஞ்சியம் அவர்கள் கூறியது போல் பல்வேறு சம்பவங்களை, இந்த பழங்குடி மக்களை பாதுகாத்து வருகின்ற நிகழ்வுகளை எல்லாம் நினைவு ஊட்டினார். அதே சமயத்தில் கடந்த ஓராண்டு காலத்திற்கு முன்னால் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே இந்த குறவர் சமுதாயத்தைச் சேர்ந்த 9 பேரை ஆந்திர காவல்துறையினர் கைது செய்யப்பட்டு அதிலே இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் சித்திரவதை செய்யப்பட்டு 7 வயது சிறுவன் என்று கூட பாராமல் சிறுவனை கூட அவர்கள் காவல்துறை சித்திரவதை செய்தார்கள். அதை Naam Tamilar கட்சியினுடைய நிர்வாகிகள், அந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த நிகழ்வை எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்தை அனுமதி தராமல் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட Naam Tamilar கட்சியினுடைய தொண்டர்களை கைது செய்தார்கள். ஆனால் அது ஒரு வகையிலே நல்லதாக போய்விட்டது. ஏனென்று சொன்னால் அந்த வழக்கு நீதிமன்றத்திற்கு வந்தபோது நீதிமன்றம் அதுக்கு கண்டனம் தெரிவித்து ஆர்ப்பாட்டம் செய்தவர்களை, ஜனநாயக முறையில் ஆர்ப்பாட்டம் செய்தவர்களை நீங்கள் கைது செய்தது தவறு என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் அந்த சித்திரவதை செய்த ஆந்திர காவல்துறை மீது வழக்கு பதிய வேண்டும் என்று சொல்லியும் முதல் சிறிய அவர்களுக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிதி உதவியும் பொருளாதார உதவியும் சட்ட உதவியும் செய்ய வேண்டும் என்றும் அதை குறிப்பிட்டார்கள். அதுபோலத்தான் பல்வேறு நிகழ்வுகளிலே பழங்குடி பாசறை இந்த பழங்குடி மக்களை பாதுகாத்து வருகின்றது. அதற்காகவும் இந்த மக்களுக்காகவே ஒரு பழங்குடி பாசறை அமைத்து கொடுத்து இந்த பழங்குடி மக்களுக்காக ஏற்பாடு செய்து கொடுத்த இந்த Naam Tamilar கட்சியை அவர்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாவட்ட துணை கண்காணிப்பாளராக பணியாற்றி ஓய்வு பெற்ற ஐயா.